Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
எஸ்ஐஆரை பொறுத்தவரையும் ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாரும் சொல்றாங்க. இது ஏற்கனவே 2002 2003லயே எடுத்தது தானே, அப்போ முழுசா நடக்கல. இது வந்து ஒரு நார்மல் ப்ராசஸ் தான். ஏதோ bjp திட்டமிட்டு வட இந்தியர்களை இங்க சேர்க்கிற மாதிரியும் bihar ல நீக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தர்றாங்க. ஒரு தேர்தல் டியூட்டி ஒரு சிட்டிசனா இல்லையா, ஒருத்தனை சேர்க்கணுமா நீக்கணுமாங்கிற ஒரு அன்றாட பணியை கூட congress திமுக அரசியலாக்குது அப்படின்னு நேற்று பாஜக தலைவர்கள் எல்லாருமே பேசியிருக்காங்க. எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம், இது செய்ய வேண்டியது ஒரு கடமை ஒரு கவர்மெண்ட்டு, இதை கூட நாங்க அச்சப்படுறோம், நான் நீக்கிறாங்க அப்படின்னு சொல்வது எப்படி அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் பாஜக, ஏன் நம்ம அதிமுக உட்பட இதே டோன்ல பேசிட்டு இருக்காங்களே.
இதை விட பெரிய ஒரு கேவலம் இருக்குமான்னு எனக்கு புரியல. அதாவது 2001ல இருந்து 2000, அதாவது ஜூன் 14 2001ல இருந்து பிப்ரவரி 7 2004 வரை யாரு தலைமை தேர்தல் அதிகாரியா இருந்தாலும் தெரியுமா உங்களுக்கு? அவர் பேரு JM Lyngdoh. நான் லிண்டோவை வந்து மாலத்தீவுல சந்திச்சிருக்கேன். அவர் ரிட்டையர் ஆன பிறகு மாலத்தீவுல சந்திச்சு தொட முடியாது, அணுக முடியாதுங்க அந்த ஆளுகிட்ட. ஒரு அரசியல்வாதி நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா அவர் வந்து ரிசீவ் பண்ணிப்பாரு, அவ்வளவுதானே தவிர ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு கணம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்ந்தான்னா அவன் மேல கேஸ் போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இருந்த இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையரை பார்த்து கிடையாதுங்க. டிஎன் சேஷனை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. டிஎன் சேஷனை விட கரிசனமான இருந்த நபர், அதுவும் ஒரே ஒரு பப்ளிசிட்டியும் தேடிக்கொள்ளாத ஒரு நபர், வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து வந்து தனக்காக ஒரு பேரை தேடி தந்து வடகிழக்கு மாநிலத்திலிருந்து வந்தா கூட இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு உழைக்க முடியும் என்று எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு நபர். இவர் யாருங்க? ஞானேஷ்குமார். ஞானேஷ்குமார் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு? ஞானேஷ்குமார் என்னென்ன பண்ணியிருக்காரு? மாஃபி மாங்கனா படைகான்னு சொன்னார் இல்லையா எதிர்கட்சி தலைவரை பார்த்து, பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எதிர்கட்சியினுடைய தலைவர், லீடர் ஆஃப் அப்போசிஷன் இன் பார்லிமெண்ட்டை பார்த்து இவர் என்ன சொல்றாரு? மாஃபி மாங்கனா படைகான. யார் யா நீ? என்ன தைரியங்க, என்ன தில்லுங்க இந்த ஆளுக்கு? எப்படி சொல்லலாம் அது? இவர் என்ன சொல்றாரு? மகேந்திரபுரால 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாக்குகள் வந்து ஹேஸ் பீன் ஆடட், அங்க முறைகேடு வந்து 1 லட்சத்துக்கு மேல நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து கோட்டிட்டு காமிக்கிறார், இவர் வந்து ப்ரூவ் பண்றாரு அங்க. அதை நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? You should have investigated it, you should have said ஆமாங்க இது பாருங்க இதெல்லாம் நடந்திருக்குது, இதெல்லாம் தவறு, rahul gandhi சொன்னது இதெல்லாம் தவறு அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அதை விட்டு போட்டு நீங்க என்ன மாஃபி மாங்கினா படைங்க, எவ்வளவு தைரியங்க உனக்கு, யார் நீன்னு கேட்கிற. அப்ப இந்த மாதிரியான பாஜகவுக்கு ஒத்தாசை செய்கின்ற ஒரு தேர்தல் ஆணையரையும் லிண்டாவையும் கம்பேர் பண்ண முடியுமா?
அப்ப லிண்டோ தலைமையில் நடக்கிறது. ஆமா, எல்லாரும் சொல்றாங்க தேர்தல் ஆணையத்துக்கு பெரிய செட்டப் கிடையாது, தேர்தல் ஆணையத்துக்கு இப்போ ஒரு ரீச் கிடையாதுன்னு, மாநில அரசாங்கம் தான் பண்ணும், எல்லாமே இருக்கிறது. அந்த காலத்துல நடந்தா இந்த காலத்துல நடக்கிறது. இந்த காலத்துல நடக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகளையும் அனைவரையும் வந்து ஒன்னோ கேஸ் இருக்கின்ற நபர்கள் மட்டும்தான் அந்த போஸ்டுக்கு வர்றாங்க, வர முடிகிறது. ரெண்டாவது வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எங்க பாருங்க, எங்க சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு சிஜே பிடிச்சி ஒரு எம்பி ஆக்குனாங்களே, கோகோயின்னு ஒருத்தனை. என்ன மாதிரி என்ன நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுலன்னு வந்து மக்களுக்கு இன்னும் அந்த உணர்வே வரமாட்டேங்குதுங்க. சிவிசின்னு ஒருத்தர் இருக்கிற ஒரு இது சிஏஜி, சிவிசி விடுங்க, சிஏஜின்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், என்ன அமக்கலம் பண்றாரு அவரு. 2G என்ற ஒரு போங்க வந்து எடுத்துட்டு வந்துட்டு இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா நிறுத்தினாரு. அதன் பிறகு வந்து சிஏஜி என்ன பண்ணிருக்கு, 2014ல இருந்து 2025 இன்னைக்கு வரையான காலகட்டத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்கேண்டல் வெளியே வந்திருக்கிறதா?
ம்.
இருக்கிற ஏர்போர்ட் பூரா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, இருக்கிற போர்ட் பூரா தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாமே தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழல்ல வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ராடுத்தனம் நடக்கின்ற ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு துணை போகின்ற ஒரு தேர்தல் ஆணையர், இந்த தேர்தல் ஆணையர் எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறேன். அழகுல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, 6018 ஓட்டு வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு வந்து மிக தெளிவாக ப்ரூஃபோட வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில வந்து இருக்கிறது. பாக்கி எல்லாரும் வந்து அதை வந்து என்டார்ஸ் பண்ணிட்டு கரெக்டா இருக்கிற விஷயம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கம்ப்ளைண்ட் போகுது. என்ன செஞ்சாங்கன்னு கேட்கிறேன், யாரை பிடிச்சாங்கன்னு பாக்குறேன். அங்க சிஐடி, கர்நாடகா சிஐடி வந்து பண்றது, கர்நாடகா சிஐடி வந்து அந்த நபரை கூப்பிட்டு கொஸ்டின் பண்றது, ஒரு நபர் ஒரு சாஃப்ட்வேர் ஃபர்ம் வச்சிருக்காராமா, அந்த நபரை வைத்து கொஸ்டின் பண்றது. அதுல வந்து மோடஸ் ஆப்பரண்டி ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது நீங்க என்னுடைய நெய்பரா இருந்தீங்கன்னா நீங்க வந்து சொல்றீங்க RK Radhakrishnan வந்து இந்த வீட்லயே இருக்கிறது இல்லை, இங்க கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. அதை அந்த ஃபார்ம் வந்து அப்லோட் பண்றீங்க. அந்த ஃபார்ம் வந்து நீங்க டிலீட் பண்ண முடியாது, என்னுடைய பேரை டிலீட் பண்ண முடியாது. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து 6018 பேர்கள் வந்து இவர் கிடையாது இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் அப்லோட் பண்ணி அது வந்து தேர்தல் ஆணையம் அக்செப்ட் பண்ணியிருக்கு. அதை அக்செப்ட் பண்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் இது வந்து அவுட் சோர்ஸ் பண்ணப்பட்டது. அந்த சாஃப்ட்வேர் கான்ட்ராக்ட் வந்து கொடுத்த ஒரு நபர் வந்து ஒரு இஸ்லாமியர் என்று கூறுகிறார்கள்.
ம்.
அதன் பிறகு அந்த இஸ்லாமியரை கூப்பிட்டு கொஸ்டின் பண்றாங்க. அவர் வந்து ஊர்ல கிடையாது. அதன் பிறகு அதை கொஸ்டின் பண்றாங்க, அதோட முடிச்சிட்டாங்க, அவரோட விட்டாங்க. விட்ட பிறகு வந்து திடீரென்று அவர் வந்து மாயமா போறாரு. இன்னைக்கு துபாயில் இருக்கிறாரு.
ம். ம்.
அதாவது சிஐடியினுடைய பார்வை இருக்கிற ஒருத்தர், எஃப்ஐஆர் போடப்பட்ட ஒரு நபர், அவர் எப்படி வந்து இந்தியாவில இருந்து எஸ்கேப் பண்ணி போக முடியும்? ஐபி இது இமிகிரேஷனுடைய ஹெல்ப் இல்லாமல் எப்படி போக முடியும்ன்றது கேள்வி இருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு போங்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இடம். தேர்தலுக்கு 4 நாள் முன்னாடி, bihar தேர்தலுக்கு வந்து 4 நாள் முன்னாடி வந்து 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி 10,000 ரூபாய் வந்து மகளிருக்கு போய் சேருது. 6ஆம் தேதி தேர்தல், 2ஆம் தேதி பணம் பட்டுவாடா. யாரு?
நம்மளுடைய வரிப்பணத்தை வந்து 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இது எங்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்டா தேர்தல் ஆணையத்துக்கு கேட்டா ஆன்கோயிங் ஸ்கீமுங்கிறாங்க. எவ்வளவு பெரிய பெரிய அயோக்கியத்தனம். This is influence, this is influencing the election. இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையரை வைத்துக்கொண்டு நாம எப்படிங்க எஸ்ஐஆர் பண்ண முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, இப்ப அவர்கள் கேட்பது பருவமழை காரணம், நிறைய பேர் துபாய் ஊர்ல இருந்து வர முடியாது, பண்டிகை காலம், நிறைய பேர் அங்கங்க இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் காரணமா, இல்ல எஸ்ஐஆர்னுடைய நோக்கமே எதிர்கட்சிகளுக்கு விமர்சனமா இருக்கு?
எஸ்ஐஆர் ஏன் எப்ப பண்றீங்கன்னு தான் கேள்வி. தேர்தலுக்கு முன்னால என்ன என்ன கெட்டு போச்சுன்னு கேட்கிறேன். இப்போ 2024 ஒரு தேர்தல் நடத்தீங்களே, அதுல என்ன கெட்டு போச்சு? அதுல என்ன ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து ஃபாரினர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல உட்கார்ந்து ஓட்டு போட்டாங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, ஆயிரக்கணக்கான போலி வாக்காளர்கள் வந்து போட்டாங்களா? வாக்கு போட்டாங்களா தமிழ்நாட்டுல? கிடையாது இல்ல. அப்புறம் எதற்குன்னு கேட்கிறேன். இந்த எக்ஸசைஸ் நீங்க எப்போ வேணா பண்ணிடலாம். 2021ல ஒரு அரசாங்கம் வருது இங்க. 2021ல இருந்து 2024 வரையான காலகட்டத்தில் வந்து எப்போ வேணா பண்ணிருக்கலாம். 2024ல ஒரு தேர்தல் நடக்கிறது. ஆமாங்க, அந்த தேர்தலில் வந்து ஒழுங்கா நடக்கலங்க, ஏதோ எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 2024 மேல நடந்த தேர்தலுக்கு பிறகு தாராளமா நடத்திருக்கலாம். 1.5 வருஷம், 1.75 வருஷம் டைம் இருக்கிறது அடுத்த தேர்தலுக்கு முன்னால. ஏன் நடத்தல? அப்போ நோக்கமே அவ்வளவுதான். நோக்கம் வந்து ரிமூவல் தானுங்க நோக்கம். நோக்கம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த துபாயில் இருக்கிறவங்க, அந்த வெஸ்ட் ஏசியாவில் இருக்கிறவங்க, ஐரோப்பாவில் இருக்கிறவங்க, மலேசியால, சிங்கப்பூர்ல இருக்கிற நபர்கள் வந்து இங்க வந்து வாக்களிக்க கூடாது, அவ்வளவுதான். இந்த வாக்குகள் எல்லாம் திமுக தான் போறது. ஒரு சில வாக்குகள் அதிமுக போகுது. இவ்வளவுதான், இதுதான் பிரச்சனை. அப்ப இந்த வாக்குகளை நீக்க வேண்டும் என்றதுதான் அவருடைய அடிப்படை நோக்கமா இருக்கிறது. அது இந்த ப்ராசஸ் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறது என்றுதான் இதை விட பெரிய ஒரு அவலமா இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, ஒரு டிசிஷன் அங்க வரப்போறது இல்லை. இன்னும் அடுத்த கேள்வி இவ்வளவுதாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஏற்கனவே ஒரு கேஸ் நிலவையில் இருக்கு, bihar எஸ்ஐஆர் வந்து நிலவையில் இருக்கு. அப்ப அது முடிக்கிற மட்டும் ஏன் வெயிட் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்கிறேன்.
ஆமா.
உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். அதாவது அங்க
ஆல்ரெடி டிஸ்பியூட்டா இருக்கிறப்ப எப்படி நீங்க அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம்?
அதே ப்ராசஸ் வந்து வேற ஸ்டேட்ல நீங்க எப்படி ஆரம்பிக்க முடியும்னு கேட்கிறேன். அப்ப பாஜக தானே செய்யுது. ஞானேஷ் என்பது ஒரு முகம் மாத்திரமான இருக்கிறது. இதானுங்க இந்த ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாதிரி ஒரு மெனஸ் இந்த ஊர்ல கிடையவே கிடையாதுங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான கமிஷன்ல உட்கார்ந்து கொண்டு, இல்லை என்றால் இந்த மாதிரியான பொறுப்புகள்ல மிக மிக முக்கியமான பொறுப்புகள்ல உட்கார்ந்து கொண்டு நாட்டை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒத்தாசை செஞ்சுட்டு அரசாங்கத்துக்கு ஒத்தாசை செஞ்சா நமக்கு வந்து லைஃப் கூல் ஆயிரும், செட்டில் ஆயிரும்ன்ற அந்த ஒரு இதுலதான். எவ்வளவு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் தெரியுமா? 60 வயசுல ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர் நீங்க பாருங்க, எடுத்து பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுக்கு போறது கிடையாதுங்க. நரேஷ் குப்தா மாதிரி 1-2 பேர் போவாங்க. பாக்கி எல்லாருக்குமே போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் தான் எல்லா இடத்துலையும். ஒன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். இவங்க உட்கார்ந்து அங்க வந்து இந்த அரசாங்கத்தை வந்து, அரசாங்கத்துக்கு கிடையாது, கட்சியை வந்து வளர்க்கறதுக்கான வழிகள் வந்து அந்த கட்சி தலைவர்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பார்கள். அதுதான் தேர்தல் ஆணையத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
இவ்வளவு ஓப்பனா பல்வேறு செய்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னாலுமே பாஜகவினர் சொல்றது தேர்தல் ஆணையம் இங்க உள்ள தமிழ்நாட்டு ஆபீசர்ஸ், இங்க உள்ள ஆபீசியல்ஸ் சேர்ந்து தானே செயல்பட போறாங்க, அவங்க என்ன பாஜகவுக்கு சாதகமா திருத்திட போறாங்களா, இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக செயல்பட்டுருவாங்களா அப்படிங்கிற வாதத்தையும் அவங்க வைக்கிறாங்க.
என்ன அவசரம்னு கேட்கிறேன் நான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பிராக்டிக்கலா பாசிபிளா இது? எப்படி பிராக்டிக்கலா பாசிபிள்? 6.5 லட்சம், 6.5 கோடி வாக்காளர்கள். இந்த 6.5 கோடி வாக்காளர்கள் நீங்க வீட்டுல சென்று நீங்க வந்து சரிபார்க்கணும். இப்ப என் வீட்டுக்கு வரமாட்டாங்க, என் பேர் ரிமூவ் ஆயிடுச்சு, என் வீட்டுக்கு வரமாட்டாங்க. இந்த மாதிரி 2-3 இடத்துல தான் இருக்கு. எத்தனை மாடிப்படி ஏறி இறங்கணும்? நீங்க வந்து லிஃப்ட்ல போக முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மாடிப்படி நீங்க ஏறி போயிட்டு 4 வீட்டுல இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு போகணும்னா லிஃப்ட் வரக்குள்ளால உங்களுக்கு உயிரே போயிடும். அந்த மாதிரி பெரிய ஹை ரைசஸ் இருக்கு. கோயம்புத்தூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 12 மாடி 15 மாடி இருக்கு. எங்க எங்க என்ன பண்ண முடியும்னு கேட்கறேன். இது சாத்தியக்கூறு இருக்காது. இதுக்கு நீங்க போய் ஒரு ஃபார்மை கொடுத்து அவங்ககிட்ட இருந்து கையெழுத்து வாங்கிட்டு நீங்க வரணும். 65,000 பேரை வந்து இந்த வேலையில வச்சீங்கன்னா பரீட்சை நடக்குமா, இது நடக்குமா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதுக்கு மேல வந்து சூப்பர்வைசர் வேறையாமா, 10,000 சூப்பர்வைசர் வேறையாமா. அந்த சூப்பர்வைசர் என்னதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியல. இனியும் இது சரி பார்க்க முடியுமா அவர்னால? அதாவது வீட்டுல போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்தேங்கிறதுக்கு நீங்க என்ன சரி பார்க்க முடியும்னு எனக்கு புரியல. அப்ப பிராக்டிக்கலா பார்த்தா கூட இந்த எக்ஸசைஸே வந்து ஒரு 2 மாசத்தோட கம்ப்ளீட் பண்ண முடியாதுங்க. அதன் பிறகு எங்க டைம் இருக்குன்னு கேக்குறேன். போன முறை ஏப்ரல் 9ஆம் தேதி தேர்தல் நடந்தது. மார்ச் முதல் வாரத்துல அனௌன்ஸ்மெண்ட் வருகிறது. அப்ப எங்க டைம் இருக்குன்னு கேக்குறேன். நீங்க வந்து இந்த ரூல்ஸ் பப்ளிஷ் பண்ணும், எனக்கு வந்து அப்ஜெக்ஷன் தான் நான் வந்து தெரிவிக்கணும்ல, அது எப்படி தெரிவிக்க முடியும்னு கேக்குறேன். எங்க டைம்னு கேக்குறேன். இது இந்த ப்ராசஸ்க்கு டைம் கிடையாது இல்லையா? அது ஏன் இவ்வளவு குறுகிய டைம்ல பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா bihar தான் நோக்கம். 65 லட்சம் நபர்களை வந்து அந்த தேர்தலில் இருந்து நீக்கி இருக்கிறார்களே, இதை விட பெரிய ஒரு அயோக்கியத்தனம் இருக்குதா? எப்படித்தான் இந்த நாட்டை சீர்குலைக்கிறதுக்காகவே தேர்தல் ஆணையர்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். ஆன்டி நேஷனல்ஸ்ங்க. இந்த ஞானேஷ்குமார் என்றது ஒரு ஆன்டி நேஷனலாகத்தான் நான் இன்னைக்கு பாக்குறேன்.
இப்ப அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, bihar இல் நீக்கப்பட்ட பல இங்க புலம்பெயர் தொழிலாளராக இருக்கிற பலருக்கு இங்கேயே ரெசிடென்ஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்கள இங்க சேர்க்க போறதா சொல்றாங்க. அது அவ்வளவு எளிதா நடந்துருமா? பீகாரிகளை வந்து வாக்காளர்களா தமிழ்நாட்டுல சேர்க்கிற விஷயத்த அவ்வளவு எளிதா பண்ணிட முடியுமா?
இல்ல, அது பிரச்சனை இல்லைங்க. நீங்க வந்து வித்தியாசம் தான்.
ஆ, ஆ.
பீகார்காரன் ஏன் இங்க வந்து வேலை எடுக்கிறான்? அங்க வேலை கிடையாது, அதனால இங்க வேலை வர்றான்.
ம்.
இது வந்து இன்னைக்கு நேத்து வந்தவர் கிடையாது, இப்போ வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து ஆப்வியஸ்லி இமீடியட்டா வந்து அவர்களுக்கு கிடைக்க போறது இல்லை. இந்த வாக்காளர் பட்டியல் கிடைக்க போறது, இந்த வாக்காளர் அட்டை கிடைக்க போறது இல்லை. யாருக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா இங்கே வந்து வருஷக்கணக்கில் இருக்கிறவங்க தான் கிடைக்கும். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அவனை ரெசிடென்சி அவன் வந்து ப்ரூவ் பண்ண வேணும், அவனுக்கு தான் கிடைக்கும்.
ம். ம்.
அவனுக்கு கொடுத்துருங்கிறேன்.
ம்.
அவன் திமுக அதிமுக தானே ஓட்டு போறான். பாஜக ஒரு சைடுல இருந்தா அந்த சைடுக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அவன் ஊர்ல வந்து அதான் அந்த ஆளு தான் நடந்துட்டு இருக்கு.
ஓ!
அவன் ஏன் இங்க வந்து கஷ்டப்படுறான்னு பாத்தீங்கன்னா பாஜகனாலதான் வந்து கஷ்டப்படுறான்.
ஆ, ஆ.
இங்க வந்து நரேந்திர modi கிடையாதுங்க.
ம், ம். <laughs>
இங்க மு க ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி, வேணா விஜய் கூட சேர்த்துக்குங்க.
ம். எடப்பாடி, எடப்பாடி. ஆ.
ம்.
இதுதான் எடப்பாடி பழனிசாமி அங்க போய் சரண்டர் ஆயிட்டாரு, பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு.
ம்.
இவன் பாக்குறான். இவன் என்ன பார்க்கும்போது அவனுக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வேலை இருக்கு, தமிழ்நாட்டுல நம்ம ஒழுங்கா நடத்தி கொண்டிருக்கிறாள், தமிழ்நாட்டுல எனக்கு பிரச்சனை கிடையாது. அப்ப இவன் இருக்கிறது இருந்துட்டு போட்டுன்னு அவன் வந்து வாக்களிப்பான். போட்டுங்கிற இருக்கிற ஹிந்திக்காரங்க எல்லாமே வந்து இங்க சேருங்க.
ம்.
அந்த ஹிந்திக்காரன் வந்து 100% நீங்க எவ்வளவுதான் அந்த இது கணேஷ் சதுர்த்தி டைம்ல வந்து இவங்க காசு கொடுத்து இவங்களை வந்து வண்டியில ஏத்திட்டு போவாங்க.
ம்.
கணேஷ் எல்லாம் போய் அது காசு கொடுப்பாங்க.
ம். ம்.
அதன் பிறகு வந்து கொண்டே இது குளங்கொட்டையில கொண்டே கரைக்கிறதுக்கு காசு கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அது மட்டும்தான் என்டர்டெயின்மெண்டா அவன் பாக்குறான் தவிர அவனுடைய வாழ்வாதாரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கின்ற இந்த அரசாங்கங்கள் காரணமாக வருகின்ற வாழ்வாதாரம் தவிர இது bjpனால வந்த வாழ்வாதாரம் கிடையாது. டெஸ்பைட் bjp வந்த வாழ்வாதாரமாக தான் இருக்கிறது.
ம். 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 ம்.
சேர்க்கட்டும், சேர்க்கட்டும், சேர்க்க சொல்லுங்க.
ஆ, ஆ. இல்ல அப்படி சேர்க்கும்போது நீங்க சொல்ற அரசியல் புரிதலோட அவங்க புரிஞ்சுக்குவாங்களா? ஏன்னா இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ங்கிறதே டெல்லி எதிர்ப்பு அரசியலா தான் இருக்கு. ஜிஎஸ்டிக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி தரலைன்னு போராடிக்கிட்டு இருக்கிறோம், நீட்டு வேணான்னு போராடிக்கிட்டு இருக்கோம், என்இபி வேணாம், புதிய கல்விக் கொள்கை வேணான்னு போராடிக்கிட்டு இருக்கோம், பீகாரி RN ரவியே வெளியேறுன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசியலை தமிழர்கள் புரிஞ்சுக்குவாங்க, தமிழர்கள் நம்ம பாதிக்கிற விஷயம் புரிஞ்சுக்குவாங்க. அப்ப எல்லாத்தையும் டெல்லியோட போராடுற இந்த அரசியலும் வட இந்தியாவிலிருந்து வந்த அந்த அப்பாவி தொழிலாளர்களுக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த மாநில சுயாட்சி அரசியலோட புரிஞ்சு உதயசூரியன் ரெட்டலைன்னு புரிஞ்சுக்குவாங்களா?
டெஃபினட்டா புரியுங்க. அதாவது
அப்படியா?
அவனுக்கு ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு கிடைக்குதா இல்லையா, நீங்க மரியாதை நடத்துறீங்களா இல்லையா?
ஆ.
bihar மரியாதை நடத்துறாங்கல்ல இங்க.
ம்.
bihar ல இன்னைக்கு ஃபியூடல் சிஸ்டம் தானே நிலவில் இருக்கிறது.
ம். ம்.
இன்னைக்கும் வந்து அங்க இருக்கின்ற சில விஷயங்கள் வந்து பேச முடியாத விஷயங்களா தான் இருக்கிறது. இன்னைக்கும்
ம்.
பழைய மாதிரி வந்து இப்போ கும்பல் கும்பலா சென்று தலித்துகளை வெளியிறக்கி சுடுற அந்த ஒரு இது மட்டும் தான் கிடையாதுங்க bihar ல.
ம்.
முன்னாடி நடந்துட்டு இருந்தது, இப்ப அது கிடையாது.
ம்.
அது மட்டும்தான் மாற்றம்.
ம்.
ஆனா டெஃபினட்டாக அங்க பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அங்க வந்து தலித் மக்கள் வந்து சூறையாடப்படுகிறார்கள் என்பது மிக மிக உண்மையான சம்பவமா தான் இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இங்க அது இங்க தமிழ் மக்களுக்குள்ளால அது பிரச்சனை இருக்குது, தமிழ் தலித் வந்து பிரச்சனையா இருக்குது.
ம்.
ஆனால் பீகாரிகளோ பெங்காலிகளோ இல்ல இதோ உத்தரப்பிரதேசல இருந்து வந்த ஆளுகளுக்கும் வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்கு இங்க தமிழ்நாட்டுல? அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, அவங்க இடத்துல போய் உட்கார்றாங்க, அவங்க தண்ணி அடிக்கிறாங்க, ஸ்மோக் பண்றாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால ஒரு பிரச்சனை வந்து இங்க லோக்கல் மக்களுக்கு வந்தே கிடையாது. அவங்க பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கிறது. இங்க பலரும் வந்து இப்போ வந்து ஃபேமிலிஸ் கொண்டு வந்து இங்க செட்டில் பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஸ்கூல்ல படிக்கிறாங்க, தமிழ் பேசுறாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஆமா, தமிழ் பேசுறாங்க.
தமிழ் மீடியத்துல இல்ல, அவன் தமிழ் மீடியத்துல படிக்கிறான். இங்கிலீஷ் மீடியத்தை விட தமிழ் மீடியத்துல படிக்கிறான் அவன்.
ஆமா ஆமா, தமிழ் மீடியத்துல படிக்கிற நபர்கள் வந்து தமிழ் படிக்க தெரிஞ்ச நபர்கள் தான், தமிழ் தொலைக்காட்சி தான் பாக்குறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க ஊர்ல இருக்கின்ற விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க, டெஃபினட்டாக மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அந்த ஒரு மாறி வருகின்ற சமூகங்க இது வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச விஷயமே கிடையாது. கோவிடுக்கு முன்னாலே இல்ல, 2010-11 ஆரம்பிச்ச விஷயம் அது. இப்ப ஏறத்தாழ 15 வருஷமா வந்து பீகாரிகளும் பெங்காலிகளும் இங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப திடீரென்று அவர்கள் வந்து ஆமாங்க நரேந்திர modi தான் பெஸ்ட்னு எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் ஓட்டு போடுறத போடவே மாட்டாங்க. அதுல யாரும் ஹிந்தியில பேசினா கூட அவங்க எல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். யாரும் அதனுடைய அவசியமே கிடையாதுங்கிறாங்க.
ம்.
அப்போ நம்மளுடைய பிரதமர் வந்து bihar ல சென்று ஒரு பொய் செய்தி பரப்பும் போது அது வந்து இங்க கேட்கறான்ல,
ம். ம்.
அது கேட்டா அவனுடைய உணர்வு எப்படி இருக்கும்?
ம். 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 ம்.
அப்ப இதெல்லாம் வந்து புரியாத ஒரு பிரதமர் கிடையாது. அங்க வந்து டெஸ்பரேஷன் அவருக்கு, எனக்கு வந்து இங்க வாக்குகள் எப்படியாச்சும் வேணுங்கிறது டெஸ்பரேஷன். அந்த டெஸ்பரேஷன்ல வந்து அவர் வாய்க்கு வந்து வழி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப அது வந்து இங்க கேட்கும் போது அவன் நினைப்பான், என்னடா அது இந்த மனுஷனை தாம நான் இவ்வளவு பெரிய ஆள் நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரே என்ற அந்த விஷயம் அவர் வந்து நிச்சயமாக அவர்கள் வந்து யோசிப்பார்கள்.
ம்.
இதுதான் இந்த மாற்றம் தான் இப்படித்தானுங்க வரும். 10-15 வருஷம் தான் மாற்றம் வரும். அந்த மாற்றம் வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற பீகாரிக்கு வந்திருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன். அவன் bihar ல போய் ஓட் பண்ணும்போது டெஃபினட்டா இல்ல bihar ல போய் ஓட் பண்ணும்போது டெஃபினட்டா modi க்கு ஓட் பண்ணிடுவாரு, நிதிஷ்குமாருக்கு ஓட் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா ரொம்ப
ஆனா இங்க ஓட் பண்ணும்போது இங்க இருக்கின்ற ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்லை என்றால் மு க ஸ்டாலினுக்கோ மட்டும்தான் ஓட் போடுவார்களே தவிர வேற யாருக்கும் போட மாட்டாங்க.
ம். ம்.
அப்கோர்ஸ் அந்த கூட்டணிகளுக்கு போடுவார்களே தவிர வேற யாருக்கும் போட மாட்டாங்க.
ம். ஓ! கண்டிப்பா. பீகாரிகள் மத்தியிலும் வேறு இது இங்க உள்ள தமிழ்நாட்டு அரசியல் அந்த பொலிட்டிக்கல் பிஹேவியர் பேட்டர்னுக்குள்ள மாறி இருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டதா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல நம்மளை போன்றவர்களை விட அவங்களுக்கு அதிக வெளிச்சமும் வாழ்க்கையும் தந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறதுனால அவங்க அதையெல்லாம் கவனத்தில் கொள்வாங்கங்கிற ஒரு இன்னொரு புதிய பரிணாமத்தையும் தந்திருக்கீங்க. பார்ப்போம். இது மாதிரியான அரசியல் உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியான உரையாடல், உங்களுடைய கருத்துக்கள், அனுபவ பகிர்வுகள், உங்களுடைய உலக அறிவை தொடர்ச்சியாக சொல்வதன் மூலமாக தான் மக்கள்கிட்ட நம்ம எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா அரசியல்வாதிகளையும் modi யையும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. நம்ம பேச்சை கேட்டு அவங்க மாறுபவர்கள் கிடையாது. ஆனால் மக்களிடம் இந்த அபாயத்தை உங்களை போன்ற இன்டலெக்சுவல்ஸ் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து எடுத்து சொல்லி கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயமா இருக்கு. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான நேர்காணலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.
நன்றி ஜீவன்.